ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அங்கன்வாடிக்கான ரிசல்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அங்கன்வாடிக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இதுவரை எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்திருக்கு, முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரம் எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து ரிசல்ட் வர்றது இருக்குது, அதற்கப்புறமா இதுவரை இந்த வாரத்தில் இதுவரை எந்தெந்த மாவட்டங்களுக்கு வந்திருக்கு, எவ்வளோ பேருக்கு இதுவரை வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்பிச்சிருக்காங்க, வராதவர்களுக்கு வராத மாவட்டங்களுக்கு எப்போ வந்து அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து வரும், அதற்கான லேட்டஸ்ட் அப்டேட் வந்து என்ன சொல்கிறாங்க கவர்மெண்ட் அப்படின்ற நியூஸை தான் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்பவே என்கரேஜிங்காக இருக்கும். ஸோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அங்கன்வாடிக்கான ரிசல்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பத்தில் இருந்தே வந்து வரல. எந்த ஒரு மாவட்டங்களுக்கும் அங்கன்வாடிக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது அனுப்பாமலே வந்து வச்சுருந்தாங்க. எதற்காக அப்படின்னா எதற்கான ரீசன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றத ஒன்று அனுப்பியிருந்தாங்க. நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கு நமக்கு ரிசல்ட் வந்து வந்திருக்கு, யாரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம கணக்கு எடுத்துக்கலாம், நமக்கு தெரிஞ்சிடும். ஆனால் இந்த அங்கன்வாடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருடம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டைரெக்டாக இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு தனி நபருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய நபர்களுக்கு தனித்தனியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்புகிறாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் யாருக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கு அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் போயிடுது. அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு வீடியோ போடுறதுக்கும் நம்ம வந்து மற்ற மாவட்டங்களை எப்படி வந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து டிலே ஆகுது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரீசெண்டாக வந்து அங்கன்வாடி சம்மந்தமான என்ன ஒரு வீடியோவும் போடலை. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க அங்கன்வாடி ரிசல்ட் எப்போக்கா வரும், அதை பற்றின வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் டிசம்பர் மாதம் தொடக்கத்திலிருந்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடிக்கான ரிசல்ட்டு அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது எந்த ஒரு மாவட்டங்களுக்கும் அனுப்பாமல் இருந்தாங்க. ஆனால் இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறிப்பாக இந்த வாரங்களில் இந்த திங்கள் செவ்வாய் இந்த 2 நாட்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த மாவட்டங்கள் எது, அதற்கப்புறம் மற்ற மாவட்டங்களுக்கு எப்போ வரும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட்டாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக வந்து அனுப்புகிறாங்களே, யாருக்கு வந்திருக்கு யாருக்கு வரல அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. உண்மையிலேயே வந்து இதுக்கு வந்து பணம் கொடுத்து சேர்றாங்களா, பணம் கொடுத்து இதற்கான வேலையை வாங்கிடுறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஏன்னா நேர்மையான முறையில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்புகிறாங்க. நம்ம நம்ம சேனலில் தெரிஞ்சு கேட்டுக்கிட்ட வரைக்கும் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த பணமும் கொடுக்கல, எனக்கு டைரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு அந்த தகுதிகள் இருக்கிற பட்சத்தில் நமக்கு கண்டிப்பாக ரிசல்ட் வந்து வருவதற்கான சான்ஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். ஸோ வெயிட் பண்ணிங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இந்த டிசம்பருக்குள்ளே எல்லா மாவட்டங்களுக்கும் டிசம்பர் ஜனவரிக்குள்ளே வந்துடும். ஸோ பிஃபோர் எலெக்ஷன் ஏப்ரலுக்கு முன்னாடியே ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதத்துக்குள்ளேயே 38 மாவட்டங்களுக்கும் உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். ரிசல்ட் வந்து எல்லாருமே வந்து வேலையில் ஜாயின் பண்ணிடுங்க. ஏன்னா அடுத்த வருடம் நமக்கு எலெக்ஷன் வருது. ஸோ எல்லாருக்கும் தெரியும். ஸோ எலெக்ஷன் வந்தாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய இந்த கவர்மெண்ட் ஆர்டர் அந்த இதெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஜனவரி இல்லை பிப்ரவரிக்குள்ளே பொங்கல் அதுக்கப்புறம் ஒரு 10-20 நாட்களுக்குள்ளே எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற ஒன்று அனுப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்திருக்கு. குறிப்பாக இந்த வாரத்தில் ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் வேலூர் மாவட்டம் இந்த இரண்டு மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்பியிருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய தாலுகாக்களில் வந்து வந்திருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணி பாருங்கள். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய போஸ்ட்மேன் அவங்கக்கிட்ட நம்ம தாலுகாவில் ஏதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அங்கன்வாடி சம்மந்தமான ஏதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது வந்திருக்கான்னு கேட்டு பாருங்கள். இல்லாட்டி எங்கே நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்களோ அங்கேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மற்ற எந்த மாவட்டங்களில் வந்திருக்கு, முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரம் இன்னும் வரும் வாரங்களில் எந்தெந்த மாவட்டத்துக்கு வரும் அப்படின்றத பார்க்கலாம். மதுரை மாவட்டத்துலேயுமே வந்து ஒரு சில தாலுகாக்களில் வந்திருந்தது, ஒரு சில தாலுகாக்களில் வராமல் இருந்தது. ஸோ மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வரலை. ஸோ ஒரு சில மாவட்டங்களுக்கு மட்டும்தான் வந்து வந்திருக்கு. ஸோ மற்ற மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற தாலுகாக்களுக்கும் இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அனுப்ப போகிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ இன்னும் வேறு எந்த மாவட்டங்களுக்கு வரல, அடுத்த கட்டமாக எந்த மாவட்டங்களுக்கு நமக்கு வருவதற்கான சான்ஸ் வந்து இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த வாரம் இல்லை அடுத்த வாரங்களில் நமக்கு சேலம் மாவட்டமும் தேனி மாவட்டங்களுக்கும் இந்த வாரம் இல்லை அடுத்த வாரங்களுக்குள்ளே நமக்கு ரிசல்ட் வருவதற்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மே மாதங்களில் இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதற்கட்டமாக வந்து அனுப்புகிறாங்க. இதில் வந்து மே மாதம் அட்டன் பண்ணவங்களுக்கும் ஜூன் மாதம் அட்டன் பண்ணவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருது. ஏன்னா இது வந்து அந்தந்த மாவட்டத்துலேருந்து தனித்தனியாக அனுப்புகிறாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்தந்த மாவட்டங்கள்லேருந்து தனித்தனியாக அனுப்புறதுனால இந்த டேட்டில் இவங்களுக்கு வரும், இவங்களுக்கு வராது அப்படின்றத சொல்ல முடியாது. ஸோ முன்னாடி அட்டன் பண்ணவங்க சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஜூன் மாதம்தான் வந்து அவங்க இன்டர்வியூவே அட்டன் பண்ணாங்க. ஸோ இருந்தாலுமே அவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துருச்சு. ஸோ அந்தந்த மாவட்டத்தில் வந்து எவ்வளோ குயிக்காக வந்து ரிசல்ட்டுக்கான விஷயங்களை நடத்துகிறாங்களோ, ரிசல்ட்டை வந்து சீக்கிரம் இது பண்ணுறாங்களோ அதற்கு தக்கன குயிக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது வந்துடும். ஸோ குறிப்பாக இந்த வாரங்களில் தேனி மற்றும் சேலம், நாமக்கல் மாவட்டங்களுக்கு இந்த வாரம் இல்லை அடுத்த வாரங்களில் வருவதற்கான சான்ஸ் இருக்குது. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த மாதிரியான மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவரை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது அனுப்பலை. ஸோ அவங்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த மாதம் வரை வெயிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட்டு வந்து வந்துடும். ஸோ ரிசல்ட்டு இன்னும் வரலை அப்படின்ற மாவட்டங்கள் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே இனிமேல் வந்து ரிசல்ட்டு வராதா, வேலை அவ்வளோதானா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக கிடையாது. கொஞ்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் வந்து தாமதமாகலாம். ஆனால் கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது தகுதி உள்ள அனைவருக்குமே வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றத அனுப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.